மூலயமா நாங்கள் கிளாத் பேங்க்ன்ற ஒரு ஒரு தேர்ட்டி இயர்ஸாக நடத்திட்டு வரோம் இயர்ஸ் முப்பத்தி ஒன்னாவது வருடத்தில் நாங்கள் இந்த இயக்கத்தை என்ன கொண்டு போகிறோம் இதுல மெயினான மூணு கருத்துக்கள் மூணான மூணு விஷயமான இதில் ஆக்டிவிட்டிஸ் நடக்கின்றது வந்து கஜ்பர் கப்படா செகண்ட் வந்து யூனிஃபார்ம் என்ற மூணு வகையில் எங்களோட ஆக்டிவிட்டிஸ் இதில் நடந்து வருகிறது கஜ்பர் கப்டான்றது பழைய யூஸ் பண்ண ஆடைகளை வீட்டு வீடாக போயிட்டு இல்லை இன்ஸ்டியூட்ஸ் மூலியமாக கார்பரேட்ஸ் மூலயமா நாங்கள் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இந்த கலெக்ட் பண்ண க்ளாத்ஸை கரெக்டாக வாஷ் பண்ணிவிட்டு யூசபிள் எது நான் யூசபிள் எது செக்ரிகேஷன் பண்ணி டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணி ப்ராப்பராக லாண்ட்ரி பண்ணி ஒரு லாண்ட் மேட் பண்ணிவிட்டு நல்லபடியாக நீட்டான பேக்கிங் பண்ணிவிட்டு வேரியஸ் சைஸஸில் செக்ரிகேட் பண்ணிவிட்டு அவைகளையும் வந்து

யாருக்குமோ தேவை இருக்கிறவங்க வந்து அந்த ஷோரூம்குள்ள போயிட்டு வெறும் இருபது ரூபாயில ஒரு இன்டர்நேஷ்னல் இருபது ரூபாயில வந்து அந்த வாட்ரிங் ஷாப்பிங் பைக்கே இருபது ரூபாய் வாங்கிருப்பாங்க அதே இருபது ரூபாய்க்கு வந்து நாங்க அவங்களுக்கு வேண்டிய துணி வந்து இருக்கிற துணியில இருந்து சூஸ் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ற அளவுக்கு கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருபது ரூபாய் மதிப்பு கூட எதுவும் வச்சிருக்கேன் இப்போ நான் வந்து ஃப்ரீயா குடுத்துருச்சுங்க அவங்களுக்கு வந்து ஃப்ரீயா குடுத்து தானம் பண்ண போல இருக்கும் அவனுக்கு வந்து இருபது ரூபா வாங்குறது வந்துட்டு யாரோ இலவசமா கொடுக்குறாங்க அது வாங்கும் போது அவங்களுக்கு மனசுல இருக்கும் நான் இது என்னோட பணத்தை கொடுத்து வாங்குறேன் அவங்களுக்கு அந்த இது இருக்கணும் ஏன் காசு எனக்கு யாருமே தரல நான் இருபது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன் அதுக்காக தான் சரி முகமாவத்துல ஒரு இதே மாதிரி உங்களை ஒரு ஜெயின் வச்சிருக்காங்க அவங்க கொஞ்சம் பீஸ் தான் வாங்குறாங்க ஆனா அந்த இடத்துல வந்து நிறைய கஸ்டமர் உள்ள வந்தா கூட கியூல நிப்பாட்டுறாங்க சரி ஓகே நீங்க கியூல நிறைய வராசத்துக்கு நிப்பாட்டாங்க ஆனா என்ன பண்றாங்கன்னா அவங்க தேவையான பொருள் எடுத்து வச்சுக்கிட்டு தான் மற்ற பொருள் தேவையில்லாத பொருள் வைக்கிறாங்க அது வந்து சில கருத்துகள் இருக்கு நீங்க கண்டிப்பா நீங்க பாத்துருப்பீங்க அதை பத்தி உங்க கருத்து என்ன இப்போ எல்லா ஆர்கனைசேஷன் இப்போ பண்ணும்போது கொஞ்சம் பிளஸ் மைனஸ் இருக்கும் ஆனால் கியூல இருக்கிறது வந்துட்டு நாங்கள் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் கூட பண்ணிருக்கோம் ஆல்ரெடி ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அதே இடத்துல இன்னொரு பத்து பேர் உள்ள என்ன அவனை கசமுசன் போது அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே ட்ரையல் அஞ்சு இருக்குது அஞ்சு ட்ரையல் பண்ணிருக்கோம்

இன்னும் பண்ணது வந்து ஒரு துள்ளி அளவுக்கு இல்லை இன்னும் பையன் பண்ண வேண்டியது கடல் போல போல் அந்த மாதிரி இருக்கு ஸோ நிறைய இதுலயே வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணணும் போகலாம் இப்போ இதை வந்து நாங்கள் ஆர்சிசி மூலியமா ராஜஸ்தான் பாத்மக்ல ஃபவுண்டேஷன் இந்த க்ளாத் பேங்க் மூலியமா மூணு வகைகள் கூட இஷ்யூஸை நம்ம சார்ட் அவுட் பண்றோம் ஒன்று யூஸ் பண்ண துணிகளை என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம நிறைய பேர் இப்போ என்ன பண்ற துணி போட்டாச்சு யூஸ் பண்ணியாச்சு இப்போ இருக்கிற மெட்டீரியலிசம்ல எல்லாம் அவங்க அவங்க துணி அப்பப்போ மாத்திட்டே இருக்காங்க ஸோ அந்த துணி என்ன பண்றது எங்க போடுறது ஸோ அவங்க பிரச்சனையை தீர்க்கிறோம் அந்த அவங்க துணி நம்ம எடுத்து வரோம் செகண்ட் வந்து இது வந்து கார்பரேஷன் போச்சுன்னா டம்ப் யார்டுக்கு போயிட்டு எல்லா டம்ப் யார்டும் எப்படி ஃபுல்லாக இருக்கு கார்பேஜ் ஒரு பொல்யூஷன் பெரிய ஸோ இருக்குலேயே வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் பொல்யூட்டட் வந்து யூஸ் கிளாத்ஸ் தான் ஸோ அந்த யூஸ் கிளாத்ஸை நாங்கள் எடுத்து வேஸ்ட் பண்ணாம அது ஒரு சஸ்டைனபிலிட்ட கான்செப்ட் கொண்டு வரோம் தேர்டு வந்து தேவைகள் யாருக்கு என்ன தேவை இருக்கோ அவங்களுக்கு வந்து அந்த துணியை வந்து நல்லபடியாக நல்ல முறையாக ஒரு இவ்வளோ டீசெண்டாக ஒரு நல்ல பேக் பண்ணி டிஸ்ட் பேக் பண்ணி ஒரு ஷோரூம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து அவங்க வந்து ஒரு ஒரு உரிமையோடு அந்த துணிகளை போயிட்டு வாங்கிட்டு அதை யூஸ் பண்ணுற அளவுக்கு அதை பேக் பண்ணிட்டு கொண்டு வரும் ஸோ இந்த மூணு வகைகள் ஸோ தேவையற்ற கொடுக்கறது தேவையில்லாத எடுக்கிறது அது மட்டும் இல்லாமல் ஒரு பொல்யூஷன் ஒரு பெரிய சஸ்டைனபிலிட்டி கான்செப்ட் கொண்டு தான் எங்களோட இயக்கத்தோட இது வந்துட்டு ஒன்லி பழைய துணிகள் இப்போ இன்னைக்கு எல்லோருக்கும்

இப்போ மெயினாக எங்களுக்கு ரீச் என்ன ஆகும்னா கஜ்பர் கப்டான்ற ரேஞ்சில் துணி பழைய துணிகள் கலெக்ட் பண்ணுறோம் இல்லைங்களா அதோட எங்கள் லிமிடேஷன் இருக்கு இப்போ போன வருஷத்தை நாங்கள் வந்து சுமார் ஒரு மூணு லட்சம் துணிகள் கலெக்ட் பண்ணினோம் அந்த ஒரு ரெண்டு லட்சம் துணிகள் தான் யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒன் லட்சம் துணி வேஸ்டாக பண்ணுவோம் இப்படி இந்த ரெண்டு ரெண்டு லட்சம் துணிகள் வந்து இந்த ஸ்மைல் ஸ்டோரில் வச்சா கூட சார் சொல்ற மாதிரி அந்த சைஸஸ் எல்லாம் பத்த மாட்டேங்குது கஜ்பர் கப்டான்ற துணிக்கு இன்னும் நிறைய ரீச் ஆகணும் நிறைய பேருக்கு இந்த விஷயத்த தெரிவிச்சு வச்சுட்டு அவங்க எல்லாம் எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு எங்ககிட்ட இந்த மாதிரி யூஸ் க்ளோஸ் இருக்குன்னு அவங்க எங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா அவங்க இதை வந்து நல்ல முறையான மறுபடியும் ப்ராசஸ் பண்ணிட்டு தேவை ஏன்னா இது வந்து நம்மளா போயிட்டு செலக்ட் பண்ணி வாங்குறது கிடையாது வர்றதுல வந்து நாங்க அதை வந்து வெரியஸ் சைஸஸ்ல அடக்கி வைக்கிறோம் ஸோ இனி எனக்கு வந்து ஒரு எக்ஸல் சைஸ் தேவை இருக்கு நான் கடைக்கு போறேன் பட் யாராவது எக்ஸல் சைஸ் கொடுத்தவங்க எங்ககிட்ட கொடுத்தா தான் நாங்க அங்கே அடக்கி வைக்க முடியும் ஸோ ஒரு சில நேரத்தில் இந்த மாதிரி

ஸோ நியூஸ் பேப்பர் வைக்கிறதுக்கு காயிலம் கடை இருக்குது ஆனால் பழைய துணி நீ எங்களுக்கு கொடுத்துட்டா நாங்கள் மக்களுக்கு சேவை பண்ண முடியும் தேவையான ஆளுக்கு நாங்கள் கொடுக்க முடியும் இது ரெண்டாயிரத்தி மூணாவது எங்களுக்கு இருக்குது நியூ ஸ்கூல் யூனிஃபார்ம் அதுவும் வருஷம் வருஷம் இந்த இந்த ஸ்கூல் பார்த்துட்டு எங்களுக்கு வர லிஸ்ட் பிரகாரம் அல்லாமங்களுக்கு உங்கள் சைஸ் பிரகாரம் துணி கொடுக்குறோம் அவங்களுக்கு அதுவும் சேவை பண்ணும்

பட் இருந்தாலும் இதெல்லாம் பழைய கார்பரேட்ஸ் அவங்க வந்து அவங்க ஒரே இடத்துல பாரதீய பேங்க் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க அவங்க எல்லாம் இந்த மாதிரி போன வருஷம் எங்களுக்கு கூணலை கூப்பிட்டு அவங்க ஒரு டைப்ல வந்து ஒரு என்டயர் பேங்க்ஸோட எம்ப்ளாயிஸ் வந்து ஆயிரம் துணி கலெக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்க அதே மாதிரி கிரேட்டர் கார்பரேஷன் ஆஃப் சென்னை வந்து எங்களை வந்து சஸ்டைனபிலிட்டி பார்ட்னர் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபைட் பண்ணிட்டு நாங்கள் அஃபீஷியலாக கிரேட்டர் கார்பரேஷன் ஆஃப் சென்னையோட சஸ்டைனபிலிட்டி பார்ட்னர் அப்படின்ற ஒரு இதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ஸோ நாங்கள் அவங்களோட டயப் பண்ணிட்டு ஸோ லாஸ்ட் இயர் கார்பரேஷனே வந்து இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் டிரைவ் நடத்திட்டு வந்தாங்க இந்த கலெக்ஷன் டிரைவ்ல அவங்க துணி கலெக்ட் பண்ணி எங்கள் கிட்டே கொடுத்தாங்க அது வந்து நாங்கள் மறுபடியும் இதே ப்ராசஸில் நீட் பண்ண கிளீன் பண்ணிவிட்டு இந்த முகாமை இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு எஸ்